நீங்க படிச்சவங்க, அதெல்லாம் தெரியும் உங்களுக்கு நல்லா. சத்துள்ள இது உணவு சாப்பிடணும், மருந்து கரெக்டாக சாப்பிடணும்.
வா, அடுத்து நீங்க வாங்க.
நல்லா திருமணமே வாங்கம்மா.
திருமணம். அடுத்தது யாருமா?
நீங்க என்ன பண்றீங்க? வீட்டு வேற இருக்கா? எவ்வளோ மாசம்?
இல்லை, இப்போ எத்தனை மாசமா மாத்திரை சாப்பிட்றீங்க?
குணம் இருக்குல்ல? பட் மருந்து கூடாது, கரெக்டாக.
வாங்க.
வாங்க.
கீழே கை.
என்ன வேலைப்பா?
பேர்லாம்
ஆக்குபேஷன்.
சர்க்கரை வியாதி இருக்கா? ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணுவீங்களா?
என்ன
இந்த பக்கம் பார்க்காம. அடுத்து வாமா, அடுத்து வாமா.
மாத்திரைலாம் சாப்பிடுங்க.
இந்த பக்கம் பார்த்து.
நீ என்ன வேலை பண்ணிட்டு இருக்க? எந்த கிராமம்? எவ்வளோ மாதம்?
எத்தனை மாசம் இப்போ சாப்பிட்றீங்க?
எந்த
வாங்க வாங்க.
இப்படி பார்த்தவங்க மாமா. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அவங்க பேஷண்ட்டுக்கு ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, அதனால அவங்ககிட்ட இருந்து டாக்டர்.
ஓகே.
அடுத்து அடுத்து.
நீங்கம்மா? எவ்வளோ மாதம்? உணவு சாப்பிட்டு.
பேஷண்ட் பாக்குற மாதிரி ஒரு சைடு.
நமது பாரத பிரதமர் இந்த டிபி ஒழிக்கிறதுல மிக மிக ஆர்வம் காட்டி அவரே நேரடியா இதை பண்றாரு. இது பிரதான் மந்திரி டிபி முக்த் பாரத் அபியான்ற ஒரு திட்டத்துக்கு கீழே உங்களுக்காக ஊட்டச்சத்துள்ள உணவுகள் கொடுக்கப்படுகிறது. இப்போ உங்க வீட்டுல இருக்கவங்க யாருக்கு டிபி இருக்குதோ, இதுல நல்ல 3 கிலோ அரிசி இருக்குது, கொண்டக்கடலை இருக்குது, அதெல்லாம் புரத சத்து உள்ளது, அதுக்கெல்லாம் சத்து மாவு இருக்குது. இதெல்லாம் பால்லையே கலக்கியோ தண்ணியில கலக்கியோ 2 வேளை குறையுதோ அவங்களுக்கு இது வெளியில மேனிஃபெஸ்ட் ஆகுது. அதனால நீங்க மற்றபடி சிகரெட் குடிக்கிறது, குடிப்பழக்கத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணின்றதுக்காக இதை நேரடியா இந்த ப்ரோக்ராம் கண்காணிக்கிறாங்க. இன்று நம்முடைய கவர்னர் எக்ஸலன்சி வந்து உங்களுக்காக இந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அவர்களுக்கு நான் நன்றி பாராட்டுகிறேன். நீங்க எல்லாம் இந்த அறிவு
டாக்டர் சொன்ன மாதிரி டிபிங்கிறத எல்லார் உடம்புலையும் இருக்கு. அந்த அணுக்கள் நல்லா சாப்பாடு சாப்பிட்டோம்னா அதை குணப்படுத்தலாம். என்னோட தம்பி, சொந்த தம்பி, 60 வருஷத்துக்கு முன்னாடி சின்ன பையனா இருந்தான். அப்போ அவனுக்கு டிபி, போன் டிபி இருந்தது. போன் டிபி அதெல்லாம் அப்போ இன்ஜெக்ஷன்லாம் போட்டு அந்த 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 காலத்துல மருந்தெல்லாம் போட்டு சரி பண்ண அவன் அப்போ உயிரோட தான் இருக்கான். இப்போ இங்கே வந்து கரெக்டாக மெடிசன் கரெக்டாக சாப்பிடணும். உங்கள் வீட்டில் இருக்கிற ரிலேட்டிவ்ஸில் இருக்கிற அவங்களுக்கு மருந்து கொடுக்கணும். இதுதான் இது. சாப்பாடு நல்லா சாப்பிட்டோம்னா இந்த வியாதியை பற்றி ரொம்ப கவலைப்பட தேவையில்லை, அது கண்டிப்பாக குணமாகும். பாரத பிரதமர் சொல்லியிருக்காரு, 2025க்குள்ள இந்தியாவில் வந்து ஃபுல்லாக டிபி ஒழிக்கணும்னு. இங்கே பாண்டிச்சேரியில் கூட நல்லா வேலை பண்ணிட்டு இருக்கு. ஃபீல்டு ஸ்டாஃப் எல்லாம், ஹெல்த் டிபார்ட்மெண்ட் எல்லா ஃபீல்ட் ஸ்டாஃபும் நல்லா வேலை பண்ணிட்டு சின்சியராக வேலை பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக புதுச்சேரி இருக்கிறது. அப்போ கூட நம்ம முயற்சி பண்ணி இந்த ஒரு வருஷத்துல அது ஃபுல்லாக இராடிகேட் முடிக்கணும் ஃபைனலைஸ் பண்ணியிருக்கோம். உங்கள் ஒத்துழைப்பு தேவை. டிபி ஒழிக்கிறதுக்காக பாரத பிரதமர் டைரக்ஷன் கொடுத்துருக்காரு. அந்த இதில் நான் எல்லா மாதம் ஒவ்வொரு இடத்துல போய் இந்த மாதிரி ஒரு சத்து உள்ள உணவு கொடுக்கறதுக்காக நானே போயிருக்கேன். எவ்ரி மந்த் என்னோட ஆஃபீஸ் வந்து இது மானிட்டர் ஆகும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வேலை பண்ணிட்டு இருக்கோம். பட் இன்னும் நல்லா வேலை பண்ணி 100% இராடிகேட் எப்படி பண்ணுறதுன்னு அதுதான்.
சிஎம்க்கு உங்களுக்கு கருத்து விருப்பம். 3 நாள் சிஎம் அசம்பிளிக்கு வராத இருக்காங்க.
எனக்கு அப்படி ஒன்றும் தோணலப்பா, அப்படி ஒன்றும் இல்லைப்பா.